Hi friends, welcome to my channel Yogitha AtoZ. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு கட் பண்ணி வச்சுருந்த தேங்காவை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். அது கூட ஒரு 4 சாம்பார் வெங்காயத்தை உரித்து சேர்த்துக்கணும். இப்போ மூடி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை அதில் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் அதே கடாயை எடுத்திருக்கேன், நீங்கள் வேணால் வேறு கடாயை எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சோண்டு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது கொஞ்சோண்டு வெந்தயம், கடுகு இதை சேர்த்துக்கணும். அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த பூண்டையும் சேர்த்துக்கணும். அப்புறம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிடணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சிருந்த வெண்டைக்காவை அதில் சேர்த்து நல்லா கலரி விட்டுடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ அதில் புளி கரைச்சி வச்சுருந்த தண்ணியை சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
நல்லா கொதிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காவை அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக தேங்காய் ஊற்றாமலே வெண்டைக்காய் கார குழம்பு வைக்கலாம். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும், இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான வெண்டைக்காய் கார குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா கொதிக்க விடணும். அவ்வளோதான். இந்த குழம்பு நீங்கள் சாப்பாடுக்கெலாம் வச்சு சாப்பிட்டாலே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Yogitha AtoZ சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்து உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.